Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெடிமேட் தலையணை உறை எப்படி அளந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம தலகாணி உரையோட ஹைட் எடுத்துக்கலாம். பாருங்கள், 23 இன்ச் இருக்குது. இப்போ நம்ம தலையணை உரையோட அகலத்தை எடுத்துக்கலாம். பாருங்கள், 15.5 இன்ச் இருக்குது. அதை நம்ம வந்து ஒரு பேப்பரில் எழுதிக்கலாம். ஹைட்டு 23, அகலம் 15.5. இப்போ நமக்கு இந்த தலையணை உரைக்கு சுற்றி வர வந்து நமக்கு 1.25 இன்ச் 1.25 இன்ச் நமக்கு தேவைப்படும். அப்படின்னா ஒரு சைடுக்கு நமக்கு 2.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அப்படின்னா ப்ளஸ் உயரத்தில் ப்ளஸ் 2.5 இன்ச்சு, அகலத்தில் ப்ளஸ் 2.5 இன்ச்சு நமக்கு தேவை. அதை நம்ம குறிச்சிக்கலாம். அந்த மாதிரி 2.5 2.5 இன்ச்சு சேர்த்தனோன்னா ஹைட்டில் வந்து 26 இன்ச்சு வருது, அகலத்தில் வந்து நமக்கு 18 இன்ச்சு வருது. இப்போ நம்ம 26 இன்ச்சை நம்ம குறிச்சிக்கலாம். குறிச்சிட்டு அகலத்தில் நம்ம 18 இன்ச் குறிச்சிக்கலாம். பாருங்கள், 18 இன்ச் குறிச்சிக்கலாம். அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாக நம்ம இதை சதுரமாக பாக்ஸ் மாதிரி போட்டு, சதுர பாக்ஸ் மாதிரி வராது, செவ்வக பாக்ஸ் மாதிரி வரும். அதை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி நமக்கு இன்னொரு பீஸ் தேவை. நம்ம ஒரு பகுதி மட்டும்தான் வெட்டியிருக்கோம், நமக்கு இன்னொரு பகுதி தேவை. அந்த பகுதியில் நமக்கு ப்ளஸ் வந்து 2 இன்ச்சு சேர்த்தி தேவை நமக்கு. பாருங்கள், சேர்த்தி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு 2 இன்ச்சு சேர்த்தி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். உயரத்தில் மட்டும்தான், அகலத்தில் நீங்கள் 2 இன்ச்சு சேர்த்த தேவையில்லை. அகலம் சேம் அதே அளவு தான், அவ்வளோதான். இப்போ நம்ம 2 பீஸ், நம்ம முன் பீஸ் ஒன்று பின் பீஸ் ஒன்று வெட்டி எடுத்துட்டோம். நமக்கு ஒரு பீஸ் 26உம் இன்னொரு பீஸ் 28உம் நமக்கு கிடச்சிருக்கு. உயரம் மட்டும்தான். அதில் நீங்கள் வந்து ஒரு 8 இன்ச் அளவுக்கு சென்டரில் கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து 3ல் ஒரு பாகமாக கூட குறித்து எடுத்துக்கலாம். நார்மல் தலகாணி உரையை வச்சு நீங்கள் ரெடிமேட் தலகாணி உரை தைக்கிறீங்கன்னா தான் மொதல் சொன்ன அளவு. சப்போஸ் நீங்கள் ரெடிமேட் தலகாணி உரையவே வச்சு நீங்கள் வெட்ட போகிறீங்க அப்படின்னா ஹைட்டில் 1 இன்ச்சும் அகலத்தில் 1 இன்ச்சும் சேர்த்துனீங்கன்னா போதும், உங்களுக்கு பெர்ஃபெக்டாக அதே அளவு நமக்கு கிடச்சிரும். தலையணை உரை தான், ஆனாலும் நமக்கு ஒவ்வொரு தலையணை உரைக்கும் ஒவ்வொரு மாதிரி அளவுகள் மாறும். இப்போ நம்ம வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம 2 இன்ச்சு சேர்த்தி ப்ளஸ் வந்து 8 இன்ச்சுக்கு ஒரு பீஸும் 20 இன்ச்சுக்கு ஒரு பீஸும் நம்ம தனித்தனியாக பிரித்தோம் இல்லையா, அந்த 2 பீஸ்லையும் நீங்கள் ஒரு மடக்கு மடக்கி ஒரு இன்ச் அளவுக்கு மடக்கி அடிச்சுக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு மடக்கு மடக்கி அப்புறம் ரெண்டாவது இன்னொரு மடக்கு மடக்கி இப்போ நான் காமிக்கிற மாதிரி அடிச்சுக்கோங்க. அதே மாதிரியே அந்த 20 இன்ச் பீஸ்லையும் நீங்கள் அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து அடித்த 20 இன்ச் பீஸை அடிப்பகுதியிலையும் 8 இன்ச் பீஸை மேல் பகுதியிலையும் வச்சு ஓரத்தில் ஒவ்வொரு தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அடித்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பீஸ் வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் இதுவும் ஒரே அளவுக்கு சமமாக ஆயிரும். ஏன்னா நம்ம சென்டரில் கட் பண்ணி மடக்கி அடிச்சிருக்கோம், அதனால் அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நமக்கு காட்டாது. இப்போ நம்ம அந்த இன்னொரு பீஸ் வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதையும் ஒன்றா சேர்த்து சுற்றி வர ஃபுல்லாக ஒரு 1/4 இன்ச் மட்டும் கேப் விட்டு அடிச்சுக்கலாம். வீடியோவில் நான் எப்படி தைக்கிறேன்னு பார்த்து அதே மாதிரி 1/4 இன்ச் கேப் விட்டு சுற்றி வர அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கப்புறம் இந்த மூளையை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இப்படி கிராஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் திருப்பும்போது அந்த இடம் நமக்கு கொஞ்சம் ஊசி மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், திருப்பியாச்சு. நம்ம இப்படியே கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கரெக்டாக ஒரு இன்ச்சு கேப் விட்டு நம்ம சுற்றி வர நம்ம தையல் போட போகிறோம். அப்போ வந்து எப்படி இருக்குன்னா, நீங்கள் கடையில் வாங்குறதுல ஜிக்ஸாக் மாதிரி போட்டு தருவாங்க. உங்கள்கிட்ட ஜிக்ஸாக் மிஷின் இருந்தால் நீங்கள் ஜிக்ஸாக் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி அடிக்கும்போது உங்களுக்கு பார்ட்ரு வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான், தலகாணி உறை ஃபினிஷ் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் ஒரு வெல்க்ரோ வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டிக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் வச்சுக்கலாம். பாருங்கள், தலையணையில் போட்டதுக்கப்புறம் தலையணை உறை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி பின்னாடி உங்களுக்கு கேப் இருக்கக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு வெல்க்ரோ வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.